ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, இந்த உலகமே அழிய போகுது. அது அழியறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒன்று பண்ணணும். அது என்ன? அழியறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் நம்ம பிராமணர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், அதோட சொமான், இதை பற்றி வந்து நம்ம பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணன் என்றாலே சதா ஆசீர்வாதம் அடைந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பிராமண வாழ்க்கையே எப்படின்னா சிரேஷ்ட சம்பந்தங்களின் வாழ்க்கையாகும். பாபா மற்றும் பிராமண குலத்தில் உள்ள அனைவரோட ஆசீர்வாதத்தை அடையக்கூடிய வாழ்க்கை. யாரோட ஆசீர்வாதம்னா பாபா மற்றும் பிராமண குலத்தில் உள்ள அனைவரின் ஆசீர்வாதத்தை அடையக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆசீர்வாதம்னா என்னன்னா, அப்பா சொல்கிறாங்க, சுப பாவனை சுப விருப்பங்களாகும். இவங்க நல்லா இருக்கட்டும், இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், இவங்க வந்து இந்த மாதிரி தூய்மையாகட்டும், அமைதி கிடைக்கட்டும், இந்த மாதிரி சுப பா விருப்பம், சுப பாவனை மற்றும் சுப விருப்பம். பிராமணர்களாகிய உங்களோட பிறப்பே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிறப்பு, எனக்கு இந்த பிறப்பே எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா பாப்தாதாவோட ஆசீர்வாதம்னு சொல்லலாம், வரதானம்னு கூட சொல்லலாம். அதாவது எனக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிறப்பு கிடச்சிருக்கு, நான் அப்பாவோட குழந்தையாகியிருக்கேன், இந்த ட்ராமாவில் வந்து அந்த பாட்டு இருக்குது அப்படின்னாலே அப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தால் தானே அது நடக்கும். அப்பாவோட அது ஆசீர்வாதம்னு சொல்லலாம், இல்லை கடவுளோட வரங்க, என்னோடய வாழ்க்கையே வந்து ஒரு வரம் மாதிரி, நான் அந்த மாதிரி வரம் நிறைந்த ஒரு பிறப்பு எனக்கு வரமாக எனக்கு வாழ்க்கை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட ஆதாரமே அப்பாவோட ஆசீர்வாதம் தான் நம்ம இந்த மாதிரி பிறப்பு எடுத்ததே. அப்போது அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே பாக்கியவான், சிரேஷ்ட விசேஷ ஆத்மான்னு பாபா சொல்கிறாரு. இந்த நினைவு வந்து என்ற ஆசீர்வாதம் இல்லைன்னா வரதானத்தின் மூலம் சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் மூலம் பிராமணர்களாகிய உங்கள் வாழ்க்கை மற்றும் பிறப்பு புதியதாக ஆகுது.
அதனால் பாபா சொல்கிறாங்க, சதா ஆசீர்வாதம் அடைந்துக்கிட்டே இருப்பது தான் சங்கம யுகத்தோட விசேஷமே. இந்த சங்கம யுகம் இப்போது வந்து வைர யுகம்னு சொல்லப்படுது. இந்த டைமில் ஏன்னா ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் நாலாபுறமும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது என்னென்னா சர்வசிரேஷ்ட சம்பந்தமாகும். அதாவது சம்பந்தமானது வந்து எனது எனது என்ற அந்த வலையிலிருந்து பந்தனங்களை வந்து வினாடியில் நம்ம வந்து சமாப்தி செய்துடுறோம். இந்த பந்தனத்திலேருந்து நம்ம என்ன ஆகிடுறோம், சம்பந்தத்துக்கு வந்துடுறோம். மேலும் சம்பந்தத்தின் மூலம் சொரூபமாகிய பாபா, அதாவது அந்த அந்த எல்லா சம்பந்தமும் யார்கிட்ட வைக்கிறோம்? இந்த பந்தனம் எனக்கு இவங்க கணவன் மனைவி, இந்த பந்தனத்திலிருந்து விலகி நம்ம வந்து பாபா கிட்ட சம்பந்தம் வைக்கிறோம். அந்த சம்பந்தம் எல்லா சந் சம்பந்தத்தோட சொரூபமாக இருக்க பாபா எப்படி இருக்காருன்னா, அவர் ஒரு பிந்துவாக இருக்கார். சின்ன ஒரு புள்ளியாக, உருண்டையாக, ரவுண்டாக, இல்லை முட்டை மாதிரி. அவர் மட்டுமா? நானும் வந்து ஒரு பிந்து தான். அப்புறம் நான் மட்டுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் பிந்து தான். அவ்வளோதான். வெறும் இது வந்து ஒரு பிந்துவோட கதை மாதிரி ஆயிடுது. எங்கே பார்த்தாலும் இந்த முட்டை தான் தெரியுது. இந்த பிந்துவில் தான் சிந்து கடல் வந்து கலந்துருக்கு. சிவபாபா இந்த பிந்துவாக இருக்கார். அவருக்குள்ளே தான் வந்து ஞான சிந்து கடலே கலந்துருக்கு. உலகிய அந்த கணக்குப்படி பார்க்கும்போது இந்த பிந்துனா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூஜ்ஜியம் ஜீரோன்னு சொல்கிறாங்க. பத்து இருக்குன்னா அது வந்து இன்னொரு ஜீரோ ஆட் பண்ணாங்கன்னா நூறு ஆகிடுது, அப்படியே பல மடங்கு ஆகிடுது. அந்த நூறை வந்து இன்னொரு ஜீரோ போட்டாங்கன்னா அதுவும் இன்னும் பல மடங்காக ஆகிடுது. அந்த மாதிரி இந்த பிந்து ஜீரோ வந்து நம்ம வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும், எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். எங்கே பார்த்தாலும் எனக்கு இந்த முட்டை முட்டையாக தான் தெரியுது. அது ஆத்மா ஆத்மா, எல்லாருமே ஆத்மா தான். நானும் ஆத்மா தான், எங்கள் அப்பாவும் ஆத்மா தான். ஆனால் எங்கள் அப்பா கிட்ட நான் எல்லா சம்மந்தத்தையும் வைக்கிறேன். அதனால் இது எவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பிந்துவுக்கு தான் இந்த மாதிரி பிராமண வாழ்க்கையில் அனைத்து பிராப்திகளும் ஆதாரம் வந்து என்னென்னா பிந்து. எப்பயுமே ஆசீர்வாதம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பிந்துவாக இருக்கணும். பாபாவும் பிந்துவாக இருக்கார், உலகத்தில் இருக்க எல்லாருமே பிந்து தான் அப்படின்னு இதையே நம்ம வந்து இந்த பிந்து தான் வந்து பேஸ்மெண்ட்டு, இதை வந்து நம்ம பக்கா பண்ணணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்புறம் பிராமணன் என்றாலே பரமாத்மாவின் அன்பிற்கு தகுதியானவர்கள் மற்றும் அதிகாரிகள். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் அனைவருமே யோகி ஆத்மாக்கள், அதாவது பிரபுவிற்கு பிரியமான ஆத்மாக்களாக இருக்கீங்க, அப்பாவுக்கே பிரியமானவர்களாக இருக்கீங்க. யார் வந்து பிரபுவிற்கு பிரியமானவர்களாக இருக்காங்களோ அவங்க உலகத்திற்கே பிரியமானவர்களாக ஆகிடுவாங்க. கடவுள் இறைவனுக்கே பிடிச்சவங்க நம்ம அப்படின்னா அப்போ உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நான் நம்ம என்ன நினைக்கணும்னா, நான் ஆத்மா பரமாத்மாவிற்கு பிரியமானவன், பகவானுக்கே பிரியமானவன், அப்போது உலகத்துக்கே பிரியமானவனாக ஆகிட்டேன் அப்படின்ற இந்த ஆன்மீக போதை வந்து ஆன்மீக மகிழ்ச்சி, இந்த ஆன்மீக பெருமை வந்து சதா இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இருக்குது அவங்க எல்லாருக்குமே ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் பார்வை, இந்த திருஷ்டி பட்ட பட்டாலே எவ்வளோ அதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த கோவில்லெல்லாம் பார்க்கும்போது கடவுளோட தரிசனம் பார்த்தங்க, நல்லா இருந்துச்சு, அதுக்காக எவ்வளோ கூட்டமாக நின்றுட்டுருந்தேன் அப்படின்னு அந்த தாகத்தில் பக்தர்கள் இருக்காங்க. அவரோட ஒரு கண் பார்வை, அந்த ஒரு திருஷ்டி பட்டாலே போதும்னு. ஆனால் இதை இதையே ஒரு மகான் நிலைன்னு நினைக்கிறாங்க அங்கே. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஈஸ்வரிய அன்பிற்கு பாத்திரமானவர்களாக ஆகிட்டீங்க. இது எவ்வளவு பாக்கியம், மகான் பாக்கியமாகும். இந்த மாதிரி பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இறைவனோட பார்வைப்பட்டாலே போதுன்றாங்க. ஆனால் அவருக்கே பிடிச்சவங்களாக ஆகிட்டீங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ஆத்மாவும் குழந்தை பருவத்திலிருந்து இறக்குற வரைக்கும் எதை விரும்புகிறாங்க? உண்மையாக இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து என்ன தேவைப்படுது? இப்போது சுவாதனமே இல்லாத ஒரு குழந்தைகள் இருக்கும். இந்த சுய அந்த சுவாதனமே இல்லாத குழந்தைகள் கூட அவங்க வாழ்க்கைக்கும் என்ன தேவைப்படுதுன்னா அன்பை தான் விரும்புகிறாங்க. உலகத்தில் அன்பு கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ தவறான விஷயங்கள் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அன்பு கிடைக்கல.
அவங்க தப்பும் சொல்ல முடியாது. மனிதர்கள்கிட்டேயும் வந்து எங்கே அன்பு இருந்தால் தானே கொடுப்பாங்க. அப்போது அன்பே இல்லாமல் தவறான காரியங்கள் பண்ணுறாங்க. அவ்வளோ வாழ்க்கையே மோசமாக இருக்குது. எவ்வளோ தான் என்ன சொல்கிறது, இந்த செல்வத்தை கூட அவங்க விரும்புகிறது அதுக்கு அடுத்தது தான். அன்பு தான் முதல்ல எல்லாருமே விரும்புகிறாங்க. அன்பு இல்லைன்னா வாழ்க்கையே ஒரு நிராசையான ரசனையற்ற வாழ்க்கையாக அவங்க அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் ஆத்மாக்களாகிய நமக்கு வந்து எல்லாருக்குமே பரமாத்மாவின் அன்பே வந்து கிடச்சிருக்கு. பரமாத்மாவிற்கு அன்பானவர்களாக ஆகிட்டோம் நம்ம. இதை விட அவர் அவரே அந்த அன்பு கடலே நமக்கு வந்து அவரோட அன்பை வந்து பொழிகிறாருன்னா இதை விட வேறு ஏதாவது விஷயம் வேணுமா? வேறு வேறு ஏதாவது விஷயம் இருக்கா? அன்பு இருக்குதுன்னா உலகம், அந்த உயிர் நமக்கு அப்போ தான் வருது. உயிரே அப்பா எனக்கு உயிர் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு அன்பு கிடைக்கிது. அவ்வளோ அன்பு. அன்பே இல்லைன்னா அந்த உயிரற்ற உலகமற்றவர்களாக ஆகிடுவாங்க. அன்பு கிடைக்குது அப்படின்னா உலகமே கிடச்சிருச்சு. இப்படிப்பட்ட அன்பு வந்து சிரேஷ்ட பாக்கியத்தை நம்ம வந்து அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. இவ்வளோ பாக்கியவான் நீங்கள். உலகத்தில் வந்து இதற்கு ஏங்குறாங்க. ஒரு துளியாவது கிடை கிடைக்காதா? பகவானோட அன்பு வந்து ஒரு துளி பட்டாலே எனக்கு எல்லா விமோச்சனமும் கிடச்சிரும் அப்படின்வாங்க. ஆனால் குழந்தைகளாகிய நமக்கு வந்து அப்பா வந்து இந்த பிரபுவின் அன்பு சொத்தாக நமக்கு கிடச்சிருச்சு. அவரே அவரோட அன்பே நமக்கு வந்து ஒரு சொத்து மாதிரி, இது என்னோட சொத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்பாவோட சொத்து உங்கள் எல்லாருக்கும் கிடச்சிருச்சு. இது வந்து பிரபுவின் அன்பிலேயே நீங்கள் எல்லாருமே வளர்றீங்க. அதாவது பிராமண வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி பாக்கியம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வேறு என்ன நமக்கு வேணும் இந்த உலகத்தில்? இது எல்லாமே வந்து உலகமே அதுதான் பாபா சொல்கிறாரு, அன்பு கிடச்சதுன்னா உலகமே உங்களுக்கு கிடச்சிருச்சு. உலகமே முழு உலகமும் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி அப்பா இன்றைக்கி முரளியில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். இனிமையான குழந்தைகளே, உங்களோடது வந்து யோக பலத்தின் மூலம் முழு படைப்பையும் சிருஷ்டியும் பாவனமாக்க வேண்டும். நீங்கள் நீங்கள் யோக பலத்தினால தான் மாயை மீது வெற்றி அடைந்து உலகத்தையே வென்றவர் ஆக முடியும்.
தந்தை அப்பா வந்து கேட்குறாரு, தந்தையோட பார்ட் என்ன? அந்த பாகத்தை குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஆதாரத்தில் அறிஞ்சிருக்கீங்க? அப்பா சொல்கிறாரு, அப்பாவோட பார்ட் என்னன்னா எல்லாருடைய துக்கத்தையும் நீக்கி சுகம் அளிப்பது, ராவணனோட சங்கிலியிலிருந்து விடுவிப்பது. அப்படியே சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கான் ராவணன். தந்தை வரும்போது தான் பக்தியின் இரவும் முடியுது. ஏன்னா அது ஒரு கார் இருள். இப்போது அப்பாவே வந்து உங்களுக்கு வந்து அப்பாவை பற்றி ஆஸ்தியை பற்றியும் அறிமுகம் வந்து கொடுக்குறேன். நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு தந்தையின், நீங்கள் தந்தையை அறிஞ்சிக்கிட்டு எல்லாவற்றையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறீங்க. அப்பாவை தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே புரிஞ்சிரும். அப்பா சொல்கிறாரு, ஓம் சாந்தி, அதோட பொருள் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் அதாவது நான் ஆத்மா, ஆத்மான்னு எல்லாரும் இப்போது உணர்றீங்களா? நான் வந்து இந்த புருவ மத்திக்கு நடுவில் தான் இருக்கேன், நான் ஒரு ஜோதி ஆத்மா. ஆத்மா தான் வந்து சரீரத்தை தாரணை செஞ்சு இந்த நடிப்பை வந்து நடிச்சிட்ருக்கு. எனவே இப்போ நீங்கள் வந்து அப்பா சொல்கிறாங்க, ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆகிட்டே இருக்கீங்க. இவ்வளோ காலம் எப்படி இருந்தீங்கன்னா தேக உணர்வில் இருந்தீங்க. இப்போ தான் வந்து நான் வந்து ஒரு ஆத்மான்னு உணர ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்புறம் தந்தையும் நினைவு செய்ய ஆர ஆரம்பிச்சிருக்கீங்க. நம்ம நம்மளோட பாபாவும் நாடகத்தின் திட்டப்படி இப்போ வந்திருக்காரு. நாடகத்தில் அப்பாவும் கட்டுப்பட்டிருக்காரு. அப்பா வருவதே குழந்தைங்களே, அப்பா வருவதே இந்த இரவில் தான். ஆனால் இதற்கான நாலு தேதியெலாம் வந்து கிடையாது. இப்போ லௌகிகமாக யாராவது பிறக்கிறாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து இந்த டைமில் இவங்க பிறந்திருக்காங்க, இந்த டே டேட்டு, அதுக்கான பிறந்த நாள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் கூட அந்த மாதிரி அவருக்கு கூட தேதியெல்லாம் இருக்குது. ஆனால் அப்பாவுக்கு வந்து அந்த மாதிரிலாம் டேட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் தெய்வீக பிறப்பு, அவதாரம்னா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து இந்த உடம்புல வந்து பிரவேசம் செய்கிறேன். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா அப்பா, குழந்தைங்களே, இது வந்து எல்லை இல்லாத ஒரு நாடகம். அதில் வந்து அரைக்கல்பம் இரவு, அப்புறம் அரைக்கல்பம் பகல். இது வந்து ஒரு நாடகம் தான். இங்கே சுற்றி நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு சினிமா தான்.
இதில் வந்து போயிட்டு நீங்கள் இது எல்லாமே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு நாடகம்தான். இந்த நாடகத்தில் என்ன பதிவாயிருக்கோ அது எல்லாமே வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த நாடகத்தில் வந்து இப்போ நரகத்துக்கு வந்து சேர்ந்துருக்கீங்க. இந்த நாடகத்தோட கடைசி எண்டு கிளைமேக்ஸ்ன்னு சொல்ல முடியும். அந்த டைமில் தான் ரொம்ப மோசமான டைம் தான் அப்பா நானே வந்து இந்த அறிமுகத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருமே இந்த சன்னியாசிகள் கூட என்ன விரும்புகிறாங்கன்னா, எங்களுக்கு அமைதி வேண்டும் அப்படின்னு, அமைதி கிடச்சா போதும் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த சைலன்ஸ் பலம், விஞ்ஞான பலம் தான் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதை பற்றி தெரியாமல் இருக்காங்க. அது எப்படி கிடைக்கும், அமைதி எப்படி கிடைக்கும்னே அவங்களுக்கு தெரியல. ஆனால் இனிமையான அமைதி வந்து அப்பா நீங்கள் எல்லாருமே இருந்த அந்த வீடு பரந்தாமத்தில் தான் அந்த அமைதி கிடைக்கும். ஆத்மான்னு நீங்கள் உணர்ற போதே உங்களுக்கு அந்த அமைதி அனுபவம் ஆகும். நான் பரந்தாம நிவாசி, நான் என்னோடய வீடே அமைதியான வீடு தான். ஸோ இதை இந்த அமைதியோட சக்தி மூலம்தான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வெற்றி அடைகிறீங்க. எல்லாத்தையும் வெற்றி அடைகிறீங்கன்னா என்ன வெற்றி அடைகிறீங்கன்னா, ஏன்னா இப்போது நீங்கள் வந்து ராவணன் வந்து அரைக்கல்பம் வந்து ராவணன் வந்து உங்களை ஆட்சி செஞ்சிட்ருக்கான். ராவணன்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. இது எல்லாமே வந்து ஒரு மாயை தான் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிறது. இது எல்லாமே உண்மைன்னு நம்ப வச்சு உங்களை வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான். ஸோ அதை நீங்களும் நம்பி இப்போது வந்து ஒரு சாதாரண ஒரு பூஜாரியாக ஆயிட்டீங்க. பூஜாரினா இந்த கண்ணால் பார்க்குறது எல்லாத்தையும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அதுதான் பக்தி மார்க்கம். ஸோ இந்த பக்தியில் கூட வந்து தானம் வந்து செய்கிறாங்க. இப்போது அப்பா சொல்கிறாரு, இப்போ பக்தி மற்றும் ஞானம் இது இதை விட ரொம்ப சிரேஷ்டமானது எதுன்னா தானம் செய்கிறது. அதை தான் வந்து பக்தியில் சொல்லுவாங்க, இறைவனோட பேரில் வந்து தானம் செய்யணும், தானம் தான் வந்து சிறந்தது. அதில் அன்னதானம், அந்த கோதானம், அது இது நிறைய தானம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அப்பா வந்து இப்போது தானம் கொடுக்குறாரு. இந்த இந்த மாதிரி தானம் கொடுக்கறது நினைவாக தான் அந்த பக்தியில் கூட அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி யார் தானம் செய்கிறாங்களோ அவங்கள தான் வந்து புண்ணிய ஆத்மான்னு சொல்லப்படுது.
ஸோ நீங்கள் வந்து இப்போ என்ன தானம் கொடுக்கணும்? இந்த ஞானத்தை வந்து கண் இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து ஞான தானம் கொடுக்கணும். ஆனால் இப்போது அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எல்லாத்தையும் ஸ்வாஹா பண்ணணும். அப்போ தான் உலகமே அழியும். இந்த எக்கே இந்த நெருப்பு எரியுதுன்னா அந்த எரியிற நெருப்பில் வந்து ஒன்று ஒன்றா போடுவாங்க. எல்லா பொருளையும் மொத்த மொத்தமாக போட மாட்டாங்க, ஒன்று ஒன்றா போடுவாங்க. அப்புறம் மொத்தமாக அப்படியே எரிஞ்சு அப்படியே சாம்பலாகி அப்படியே வந்து பஸ்மமாகும். அதை அப்படியே கரைச்சிருவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து யோக அக்னியில் இப்போ என்னோடது என்னோடதுன்னு எதெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் இப்போ ஸ்வாஹா பண்ணணும். என்னோட உறவு இவங்க, என்னோட மனைவி, என்னோட கணவன், என்னோட அம்மா, என்னோட பொருள், என்னோடது என்னோடதுன்னு நிறையா இருக்குது உங்களோடது. அது எல்லாத்தையும் இப்போது நீங்கள் வந்து ஸ்வாஹா பண்ணணும். அதாவது இந்த யோக அக்னியில் வந்து நீங்கள் எரிக்கணும். இது எல்லாமே பாபாவோடது தான், அப்பா கொடுத்தது. பக்தியில் கூட வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே நீ கொடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது திடீர்னு அவங்களுக்கு இல்லாமல் போச்சுன்னா கவலைப்படுறாங்க. எல்லாமே நீ கொடுத்ததுன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் கவலை வந்துடுது. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் வந்து நாடகத்தில் இருக்கீங்க, இப்போது கிளைமேக்ஸ் வந்து நடந்தே தீரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஸ்வாஹா பண்ணிட்டோம்னா, இப்போ வாழும்போதே நீங்கள் வந்து இந்த மாயா ஜீத், ஏன்னா இந்த மாயா ராவணன் என்பது உண்மையாக என்னென்னா இந்த ஐந்து விகாரங்கள் தான். இந்த ஐந்து விகாரங்களை வந்து நீங்கள் தானம் கொடுக்கணும் அப்பாவுக்கு. அதுக்கு வந்து முதல்ல வந்து என்னோடய உடம்புன்றதை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தானம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தானம் நீங்கள் கொடுக்கறதன் மூலம்தான் உங்களுக்கு வந்து இருபத்தி ஓரு பிறவிக்கு வந்து அவ்வளோ, அதாவது மரணம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. அதாவது சதா நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அப்போ கூட அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சரீரத்தை விடுவோம் அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போது அப்பா வந்ததே எதற்காகனா சுகம் கொடுக்கறதுக்கு தான், துக்கத்தை நீக்கி. அப்பா தான் வந்து இந்த மாயாவை வெல்றது, உங்களை வந்து மாயாவை வெல்ல வைக்கிறதே அப்பா தான். நீங்களாக வந்து வெல்றது கிடையாது. அப்பா சொல்கிறது அதுதான். ஸோ நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் வெற்றி அடைகிறோன்னு. அப்பா வரலன்னா எப்படி மாயா வெல்ல முடியும்? அப்பாவை நினைவு பண்ணலைன்னா எப்படி மாயா வெல்ல முடியும்? ஸோ அப்பாவோட சக்தி மூலமாக தான் நீங்கள் வந்து வெல்றீங்க.
அப்பா தான் உங்களை வெளில வைக்கிறதே. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து இந்த யோக அக்னி அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணும். ஏன்னா பதித பாவனர் வந்து சிவபாபா மட்டும்தான். வேறு யாருமே இந்த உலகத்தில் வந்து இந்த பதித்தத்துலேருந்து பாவனம் ஆக்கலாம் முடியாது. நீங்களும் யாருக்கும் வந்து துக்கம் வந்து கொடுக்கக்கூடாது. சரி, நம்ம தூய்மை ஆகிட்டே இருக்கிறோம், நம்ம துக்கமும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா திருப்பியும் அது துக்கம் கொடுத்ததுனால தான் வந்து எல்லாமே வந்து ஆத்மாவில் பதிவாயிருக்கு. இப்போது அதை அதிலிருந்து விடுதலை ஆகிட்டுருக்கீங்க. அப்போது இனிமே வந்து யாருக்கும் நீங்கள் வந்து மனசளவில் கூட கொடுக்காம இருக்கணும். அவ்வளோதான். இதுதான் ஸ்ரீமத் படி நடப்பதாகும். இல்லறத்தில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து தூய்மையாகணும். அறுபது வயசுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வானப்பிரஸ்த நிலை, வானப்பிரஸ்த நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னு. அப்போ வந்து எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்டு இறைவனோட அப்படியே வானப்பிரஸ்த நிலையாக இருப்போம்னு. ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே வானப்பிரஸ்த நிலையில் தான் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே வானப்பிரஸ்த நிலை தான். ஸோ அப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்பா கிட்ட கொடுத்துட்டு ஸ்வாஹா பண்ணிட்டீங்கன்னா முழு உலகத்தோட விநாசமும் ஆரம்பிச்சிரும். மொத்தமாக இப்போது எல்லாமே அழிய ஆரம்பிச்சிரும். இந்த உலக போர் கூட இந்த ரஷ்யாவுக்கும் இந்த அமெரிக்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க உலகத்தையே ஆள முடியும். ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி பார்ட் இல்லை. அவங்க இப்போ வந்து சண்டை பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த கர்வம் இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே உங்களுக்கு கர்வம் இருக்கணும். முழு உலகத்தையும் அந்த வெண்ணெயை வந்து எனக்கு கிடைக்கிது அப்படின்னு ஒரு போதையில் நீங்கள் இருக்கணும், ஒரு ஆனந்தத்தில் வந்து இருக்கணும். அதுதான் அப்பா சொல்லுவார், ரெண்டு பூனைகள் வந்து அழைச்சிக்கிச்சான், ஒரு குரங்கு வந்து வெண்ணெயை வந்து எடுத்துக்கிட்டு போயிடுச்சான் அப்படின்னு. இந்த மாதிரி அந்த குரங்கு புத்தியை வந்து நம்ம வந்து நிலை ஒரு நிலையாக்கி ஒரு பாபா கிட்ட அந்த புத்தியை வந்து ஈடுபடுத்தணும். ஏன்னா எல்லாமே இங்கே அழிய போகுது. ஸோ அழிய போகிற விஷயங்களில் நீங்கள் கவனம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் அது உங்களுக்கு துக்கத்தை தானே கொடுக்கும். நீங்கள் அப்புறம் சொர்க்கத்துக்கு போகணுன்னா அங்கே எல்லாருமே சுகமாக இருப்பாங்க. நீங்கள் எதுக்கு, எதுவுமே உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்தில்.
எதுவுமே உங்களுக்கு உண்மையாலேயே சுகமும் கொடுக்காது. அதனால் எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வந்து எல்லாத்தையும் அப்பா இது உன்னோடது தான், அப்பா இது உன்னோட பொருள். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பாபா இது உங்களோட பொருள், உங்களோட வீடு, உங்களோட மொபைலு, உங்களோட சேவை, உங்களோட உறவுகள், உங்கள் உங்கள் நீங்கள் கொடுத்த இந்த அறிவு, நீங்கள் கொடுத்தது தான் இந்த புத்திசாலித்தனம், எல்லாமே வந்து இந்த திறமைகள் எல்லாமே உங்களோடது தான். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பாபாவோட அந்த நல்ல விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணணும். எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு நம்ம அமைதியாக எப்பயும் உட்காந்துட்டு இருக்கணும்னு இல்லை. இது எல்லாத்தையும் நல்லபடியாக அப்படியே மாற்றம் செய்யணும். அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரத்தின் தன் துளி அளவு கூட வந்து தியாகம் செய்யக்கூடியவங்க தான் ஸ்வமானதாரி புண்ணிய ஆத்மா ஆகுக அப்படின்னு. அப்படி ஸ்வமானத்வாரி, அதாவது ஸ்வமானதாரி அப்படின்னா ஸ்வமானத்திலேயே நிலைச்சி இருப்பவங்க வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. அப்பா வந்து பிரம் பிராமணர்கள் சீரீஸில் கூட வந்து ஸ்வமான்கள் வந்து கொடுக்குறாரு. அந்த போதையிலே நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுத்து வள்ளலாகவும் இருக்கணும். வள்ளல்னாலே என்னென்னா கருணை உள்ளம். யார் வந்து கொடுப்பா உண்மையாக? உங்களுக்கு கருணை இருக்கணும். எல்லாருமே ஏதோ ஒன்று வேணும் அவங்களுக்கு, துக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு அந்த வள்ளல் குணம் எப்போ வரும்னா கருணை உள்ளம் வந்தால் தான். அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு சங்கல்பம் கூட வராதான், அதாவது அதிகாரமே இருக்காதான். ஏன் இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணணும், அப்படி பண்ணணும். இப்போ வந்து ஞானத்தில் கூட இந்த மாதிரிலாம் சொல்லலை பாருங்கள், அப்பா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அப்படி சொல்லியிருக்காருன்னு அந்த மாதிரி சொல்கிறது கூட ஒரு அதிகாரம்தான் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. சூட்சமமாக ஒரு அதிகாரத்தோட அம்சம். ஆனால் ஸ்வமானதாரி புண்ணிய ஆத்மாக்கள் வந்து வீழ்ந்தவர்களையும் எழுப்புவாங்க, சகயோகிகளாக ஆக்குவாங்க. அவங்க சகயோகம் கொடுப்பாங்க. கீழே விழுந்துட்டாங்களா, சரி பரவாயில்ல வா எந்திரி, உன்னால் முடியும்பா குழந்தை வா அப்படின்னு அந்த அன்பா கருணையோடு அவங்க சக்தி கொடுத்து நம்ம வந்து பாலனை பண்ணணும். அப்போது வந்து அவங்க வீழ்ந்தவங்க கூட வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து எங்கெங்க அப்படி தான் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. அப்படி செய்ய மாட்டாங்க. யாருன்னா ஸ்வமானதாரி. ஸோ நம்ம வந்து ஸ்வமானதாரியாக இருக்கிறதுல முழு கவனம் கொடுக்கணும்.
ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்தி மற்றும் மகிழ்ச்சி என்ற விசேஷத்தான் தான் பறக்கும் கலையின் அனுபவம் ஆக்குது. திருப்தி மற்றும் மகிழ்ச்சி இது வந்து ஒரு விசேஷமான ஒரு குணம். அதை தான் வந்து பறக்கவே வைக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, துக்கமாக இருக்கிறோம், திருப்தியாக இல்லை, எனக்கு இது இல்லை அது வேணும், அது ஏதாவது திருப்தியாக ஆகாமல் இருக்கிறோன்னா பறக்க முடியாது. அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, சத்திய சக்தியின் அடையாளம் என்னென்னா பயமற்ற நிலையாகும். அவங்கக்கிட்ட சக்தி சத்தியம் இருக்குன்னா அவங்க எதற்குமே துணிஞ்சவங்களாக இருப்பாங்க. சத்தியம் வந்து அழிக்க முடியாது என்று கூறப்படுது. அதாவது சத்தியத்தின் சக்தியானது வந்து சதா கவலையற்ற நிலையில் இருக்க வைக்கும். அப்போது வந்து கவலையே இல்லைன்னா பயமற்று இருக்கிறதுக்கு அது வந்து ஒரு காரணமாக இருக்குது. அவங்க வந்து அந்த மாதிரி சத்தியமாக இருக்கிறவங்க வந்து குஷியிலேயே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை தனது சமஸ்காரம் இல்லைன்னா சங்கல்பம் வந்து பலவீனமாக இருக்குதுன்னா அந்த பலவீனமே மனநிலையை குழப்பத்தில் கொண்டு வந்துடும். அதனால் முதல்ல வந்து தன்னோட சூட்சும பலவீனங்களை அழிவற்ற ருத்ர ஞான வேள்வியில் ஸ்வாஹா செஞ்சுருங்க. இந்த மாதிரி ஏதாவது நம்மக்கிட்ட பலவீனம் இருக்குன்னா அப்பாகிட்ட கொடுத்து ஸ்வாஹா அப்பாட்ட கு சொல்லணும். இல்லைன்னா வந்து அப்பா கிட்ட வந்து நம்ம லெட்ரு எழுதி கொடுக்கணும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு எல்லாத்தையும் இந்த துக்கத்துலேருந்து எங்களை நீக்கி சுகமான வாழ்க்கை வாழ வைக்கிறீங்க. எல்லாத்தையும் அப்படியே ஸ்வாஹா பண்ண வைக்கிறீங்க. உண்மையாக எதுவுமே எங்களது கிடையாது தான். ஆனாலும் அது மாயா வந்து இது எந்த எந்த என் இதுதான் வந்து என்னை காப்பாற்ற போகுதுன்னு நினச்சி நினைக்க வைக்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருது. ஸோ எதுவுமே நம்மளது கிடையாது. எல்லாத்தையும் நம்ம அப்பாவுக்கு ஸ்வாஹா பண்ணணும். அப்பாவுக்கு மிக மிக நன்றி. ஓம் சாந்தி.